நண்பர்களே, கவனத்தை ஈர்த்த இரண்டாவது ஏற்பாடு என்னவென்றால், அது தேசத்தில் நடந்த முதலாவது கேலோ இந்தியா நீர் விளையாட்டுக்கள் கொண்டாட்டம். அதுவும் ஸ்ரீநகரின் டல் ஏரியிலே நடந்தது. உண்மையிலேயே இப்படிப்பட்ட கொண்டாட்டத்தை அரங்கேற்ற இது எத்தனை சிறப்பான இடம்! ஜம்மு காஷ்மீரத்திலே நீர் விளையாட்டுக்களை வெகுஜனங்களுக்கு பிரியமானவையாக ஆக்குவதுதான் இதன் நோக்கம். இதிலே நாடெங்கிலும் இருந்தும் எண்ணூறுக்கும் அதிகமான விளையாட்டு வீரர்கள் பங்கெடுத்தார்கள். பெண் வீராங்கனைகள் எண்ணிக்கையும் குறைவல்ல, ஆண் வீரர்களுக்கு இணையாகவே இருந்தது. இதிலே பங்கெடுத்த அனைத்து விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகளுக்கு நான் என் பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மிக அதிகமான பதக்கங்களை வென்ற மத்திய பிரதேச அணிக்கும், அடுத்து வந்த ஹரியானாவுக்கும், அடுத்த இடம் பிடித்த ஒடிஷாவிற்கும் குறிப்பாக நான் என் பாராட்டுக்களை தெரிவிக்கிறேன். ஜம்மு காஷ்மீர் அரசாங்கம், அங்கிருக்கும் மக்களின் இனிமையான இயல்பு, விருந்தோம்பல் ஆகியவற்றை நான் முழுமையான வகையிலே பாராட்டுகிறேன். நண்பர்களே, இந்த ஏற்பாடோடு தொடர்புடைய அனுபவங்களை உங்களுக்கு கொண்டு சேர்க்க வேண்டும் என்று நான் நினைத்தபோது, சரி, இரண்டு விளையாட்டு வீரர்களோடு பேசி பார்ப்போமே என்று தோன்றியது. இவர்கள் இந்த விளையாட்டுகளில் கலந்து கொண்டவர்கள். இவர்களில் ஒருவர் ஒடிஷாவின் ரஷ்மிதா சாஹூ, மற்றொருவர் ஸ்ரீநகரின் மொஹசின் அலி. வாருங்கள், இவர்கள் என்ன கூறுகிறார்கள் என்று செவிமடுப்போம். ரஷ்மிதா அவர்களே, வணக்கம்.
வணக்கம் சார்.
ஜெய ஜெகநாத்.
Jai Jagannath sir.
Rashmita அவர்களே, விளையாட்டுக்களில் உங்களோட வெற்றிகளுக்கு நான் முதல்ல என் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
Thank you sir.
Rashmita, உங்களை பற்றியும் உங்கள் விளையாட்டுத்துறை பயணத்தை பற்றியும் தெரிஞ்சுக்க எல்லாரும் ஆர்வமாக இருக்காங்க. நானும் கூட ஆர்வமாக இருக்கேன். சொல்லுங்களேன்.
சார், என் பேர் ரஷ்மிதா சாஹூ. நான் ஒடிஷாவிலிருந்து வரேன். நான் கேனோயிங் அப்படிங்கிற சிறு படகோட்டுதல் வீராங்கனை. நான் ரெண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு தான் விளையாட்டுகளோட என்னை இணைச்சிக்கிட்டேன். சிறு படகு ஓட்டுதலை அப்போ தான் தொடங்கினேன். நான் தேசிய அளவில் தேசிய போட்டிகளில், தேசிய விளையாட்டுகளில் பங்கெடுத்திருக்கேன். நாற்பத்தோரு பதக்கங்களை ஜெயிச்சிருக்கேன். பதிமூன்று தங்கம், பதினான்கு வெள்ளி, பதினான்கு வெண்கல பதக்கம் சார்.
அடேங்கப்பா! சரி, இந்த விளையாட்டில் உங்களுக்கு ஆர்வம் எப்படி ஏற்பட்டுச்சு? யாராவது இதில் ஈடுபட உங்களுக்கு உத்வேகம் கொடுத்தாங்களா? உங்கள் குடும்பத்தில் விளையாட்டு தொடர்பாக என்ன சூழல் நிலவிச்சு?
இல்லை சார், என்னோட கிராமத்தில் இந்த விளையாட்டுக்கான எந்த சூழலும் இல்லை. நதியில படகுகள் போவும். நான் முதல்ல நீச்சல் அடிக்க தான் போனேன். என் நண்பர்களும் நீச்சல் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு படகு கடந்து போச்சு. அப்பெல்லாம் இந்த கேனோயிங், கயாக்கிங் பற்றி ஒன்றுமே தெரியாது. நான் என் நண்பர்கள்கிட்ட ஆமாம் இது என்னன்னு கேட்டேன். அப்போ என் தோழி சொன்னா, இங்கே ஜகத்பூரில் எஸ்ஏஐ ஸ்போர்ட்ஸ் சென்டர் இருக்கு, அவங்க இந்த மாதிரியான விளையாட்டுகள்லாம் கற்றுத்தராங்க, நானும் அங்கதான் போக இருக்கேன்னு சொன்னான். எனக்கு இது ரொம்ப சுவாரஸ்யமா இருந்துச்சு. தண்ணியில பசங்க என்னென்னலாம் செய்யறாங்க, எனக்கு ஒண்ணுமே தெரியலையேன்னு நினைச்சேன். நாம படகு சவாரி போகலாமான்னு அவ கேட்க நான் உடனே நானும் அங்க போகணும்னு சொன்னேன். அதுல எப்படி சேர்றதுன்னு எனக்கும் கொஞ்சம் சொல்லேன்னு கேட்டேன். நீ ஏன் அங்க போய் கேட்டுக்க ஏன்னு அவ சொன்னா. அப்புறம் அப்பா கிட்ட சொன்னபோது அவரும் சரின்னு என்னை அங்க கூட்டிட்டு போயிட்டாரு. அப்பெல்லாம் ட்ரையல்லாம் இல்ல. கோச் சொன்னாரு, ட்ரையல் ஃபெப்ரவரியில தான் இருக்கும், ஃபெப்ரவரி மார்ச் மாசங்கள்ல ட்ரையல் டைம்ல வந்து பாருங்கன்னாரு. நாங்களும் அந்த வேளையில வந்தோம்.
சரி ரஷ்மிதா, காஷ்மீர்ல இந்த கேலோ இந்தியா நீர் விளையாட்டுகள் கொண்டாட்டத்தில் உங்களோட அனுபவம் எப்படி இருந்துச்சு? முத முறையா காஷ்மீர் வந்திருக்கீங்க இல்லையா?
ஆமா சார், நான் முதல் முறையா காஷ்மீருக்கு போயிருந்தேன். அங்க முத முறையா கேலோ இந்தியா முத கேலோ இந்தியா நீர் விளையாட்டுகள் கொண்டாட்டத்துக்கு ஏற்பாடு செஞ்சிருந்தாங்க. அதுல நான் ரெண்டு போட்டியில கலந்துக்கிட்டேன். சிங்கிள்ஸ் இருநூறு மீட்டர், ஐநூறு மீட்டர் டபுள்ஸ் ரெண்டுலையும் நான் தங்கப்பதக்கங்களை ஜெயிச்சிருக்கேன் சார்.
சபாஷ், ரெண்டுலையுமா?
ஆமா சார்.
பல பல பாராட்டுக்கள்.
Thank you sir.
சரி ரஷ்மிதா, நீர் விளையாட்டுகளை தவிர உங்களுடைய பொழுதுபோக்குகள் வேற என்ன?
சார், நீர் விளையாட்டுகளை தவிர எனக்கு ஓட்டப்பந்தயமும் ரொம்ப பிடிக்கும். எப்பெல்லாம் எனக்கு விடுமுறை கிடைக்குதோ நான் ஓடுறதுக்கு போயிடுவேன். எங்க ஊர்ல ஒரு பழைய மைதானம் இருக்கு. அங்க முன்னெல்லாம் கொஞ்சம் கால்பந்தாட்டம் விளையாட கத்துக்கிட்டேன். அங்கதான் நான் போவேன். நிறைய ஓடுவேன். ஓரளவுக்கு கால்பந்தாட்டமும் விளையாடுவேன்.
அப்படின்னா உங்க உடம்பு பூரா விளையாட்டு ஊறி போயிருக்கு இல்ல?
ஆமா சார். நான் ஒன்னாம் வகுப்புல இருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் பள்ளியில படிக்கும்போது நான் எதுலெல்லாம் பங்கெடுத்துக்கிட்டேனோ அதுல எல்லாத்துலயும் முதலாவதா வருவேன். நான் தான் சாம்பியனா இருந்தேன்.
ரஷ்மிதா, யாரெல்லாம் உங்களை மாதிரியே விளையாட்டுகளில் முன்னேற நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு செய்தி சொல்லணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க என்ன சொல்லுவீங்க?
சார், நிறைய குழந்தைகளால வீட்டை விட்டு வெளியே கூட வர முடியாது. நீ பொம்பளை புள்ள, எப்படி வெளியே போவேன்னு கேட்பாங்க. சிலர்கிட்ட பணம் இருக்காது. அதனால விளையாட்டுகளை நிறுத்த வேண்டியிருக்கும். ஆனா இந்த கேலோ இந்தியா திட்டம் வந்ததுக்கப்புறம் பல பசங்களுக்கு பண உதவிகளும் கிடைச்சிருக்கு. நிறைய பேருக்கு வேற பல உதவிகளும் கிடைச்சிட்டு வருது சார். இது காரணமா பல பசங்களால முன்னேற முடியுது. எல்லார்கிட்டையும் நான் சொல்லிக்கிறது என்னன்னா, விளையாட்டுகளை விட்டுறாதீங்க. விளையாட்டுகள் மூலமா நிறைய முன்னேற முடியும். விளையாட்டுனா விளையாட்டு மட்டும் இல்ல, அதனால உடலோட ஒவ்வொரு உறுப்பும் ஆரோக்கியமா இருக்குது. மேலும் இந்த விளையாட்டுகள்ல நல்லா முன்னேறினா இந்தியாவுக்கு பதக்கங்களை பெற்று தரலாம். இப்படி செய்யறது நம்மளோட கடமை சார்.
சரி ரஷ்மிதா அவர்களே, உங்களோட பேசுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை பல பல நல்வாழ்த்துக்கள். உங்கள் தகப்பனாருக்கும் என்னோட வணக்கங்களை தெரிவிங்க. ஏன்னா இத்தனை சிரமங்களையும் பொருட்படுத்தாம தன்னோட பொண்ணை முன்னேற்ற எத்தனை ஊக்கப்படுத்தியிருக்காரு. பல பல நல்வாழ்த்துக்கள். நன்றி.
Thank you sir.
Jai Jagannath.
Jai Jagannath sir.
மொஹசின் அலி, வணக்கம்.
வணக்கம் சார்.
மொஹசின் அவர்களே, உங்களுக்கு பல பல பாராட்டுக்கள். உங்களுடைய பிரகாசமான எதிர்காலத்துக்கான பல பல நல்வாழ்த்துக்கள்.
Thank you sir.
Mohsin, முதல்ல இந்த கேலோ இந்தியா நீர் விளையாட்டுக்கள் கொண்டாட்டம், இந்த மொத பதிப்பிலேயே தங்கப்பதக்கம் ஜெயிக்கிறது, இது எப்படி இருக்கு?
சார், நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் சார். முத முறையாக நடந்திருக்கிற, அதுவும் எங்கள் காஷ்மீரில் நடந்திருக்கிற இந்த விளையாட்டுகளில் நான் தங்கப்பதக்கம் ஜெயிச்சிருக்கேன்.
மக்கள் என்ன பேசிக்கிறாங்க?
சார், ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என் குடும்பம் மொத்தமும் சந்தோஷப்படுறாங்க.
உங்க பள்ளியில?
பள்ளிக்கூடத்துலேயும் எல்லாருக்கும் சந்தோஷம்தான். காஷ்மீரில் எல்லாரும் என்னை தங்கப்பதக்கம் ஜெயிச்சவன்னு சொல்கிறாங்க.
அப்படின்னா இப்ப நீங்க ஒரு பிரபலம்னு சொல்லுங்க.
ஆமாம் சார்.
சரி, நீர் விளையாட்டுக்கள்ல உங்களுக்கு எப்படி ஆர்வம் ஏற்பட்டுச்சு? உங்க பார்வையில் அதனால என்ன ஆதாயம்னு சொல்லுங்க.
என் சின்ன வயசில் படகுகள் தல் ஏரியில் பயணிக்கிறத பார்த்துருக்கேன். அப்போ அப்பா என்கிட்ட கேட்டார், நீயும் சவாரி போறியான்னு கேட்டப்ப எனக்கும் ஆர்வம் அதிகமாக இருந்துச்சு. பிறகு மத்தியில் மேடம் கிட்ட போயிட்டேன். பில்கிஸ் மேடம் தான் எனக்கு படகு ஓட்ட கற்றுக் கொடுத்தாங்க.
அப்படியா? ஆம் மொஹசின், தேசம் முழுக்கவிருந்தும் மக்கள் வந்தாங்க. மொத முறையா நீர் விளையாட்டுக்கள் நடந்துச்சு. அதுவும் ஸ்ரீநகர்ல நடந்துச்சு. அதுவும் டல் ஏரியில நடந்துச்சு. இத்தனை பேர் வந்திருந்தாங்களே, காஷ்மீர் மக்கள் இதை எப்படி உணர்ந்தாங்க?
ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க சார். எல்லாரும் அருமையான இடம்னு சொன்னாங்க. எல்லாரும் நல்லா இருக்கு, நல்ல வசதிகள் இருக்குன்னாங்க. இங்கே கேலோ இந்தியா விளையாட்டுகளில் எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு சார்.
நீங்க எப்பவாவது விளையாடுறதுக்கு காஷ்மீரை விட்டு வெளியே போயிருக்கீங்களா?
ஆமாம் சார். போபால் போயிருக்கேன், கோவா போயிருக்கேன், கேரளா போயிருக்கேன், அப்புறம் இமாச்சல் போயிருக்கேன்.
அப்படின்னா நீங்க இந்தியா முழுசுக்கும் போயிருக்கீங்கன்னு சொல்லுங்க.
ஆமாம் சார்.
அப்ப எல்லாமும் கூட இத்தனை விளையாட்டு வீரர்கள் வந்திருந்தாங்களா?
ஆமாம் சார்.
புதிய நண்பர்களை ஏற்படுத்திக்கிட்டீங்களா நீங்க?
சார், நிறைய பேர் நண்பர்களானாங்க சார். ஒன்றாவே நாங்கள் எல்லாரும் தல் ஏரி, லால் சவுக்குன்னு பல இடங்களுக்கு சுற்றி பார்க்க போனோம். பகல்காமுக்கும் போனோம். எல்லா இடங்களுக்கும் போனோம்.
ஜம்மு காஷ்மீர்ல விளையாட்டு திறமைகள் ரொம்ப அற்புதமா இருக்குங்க.
ஆமாம் சார்.
நம்ம ஜம்மு காஷ்மீரத்து இளைஞர்கள் தேசத்துக்கு பெருமை சேர்க்கிற அளவுக்கு அவங்க கிட்ட திறன்கள், திறமைகள் இருக்கு. இதை நீங்க செஞ்சும் காட்டியிருக்கீங்க.
சார், ஒலிம்பிக்கில் பதக்கம் வெல்றது தான் என் கனவு சார்.
சபாஷ், பல.
அதுதான் சார் என் கனவு.
நீங்க சொல்றத கேட்டாலே எனக்கு மயிர்கூச்செரியுதே.
சார், ஒலிம்பிக்கில் பதக்கம் ஜெயிக்கணும், தேசத்தோட தேசிய கீதம் ஒலிக்கணும், இது மட்டும்தான் சார் என் கனவு.
என் தேசத்தின் தொழிலாளி குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு மகன் இத்தனை பெரிய கனவை காண்கிறான் அப்படிங்கிறதோட அர்த்தம் என்னன்னா, என் தேசம் மிகவும் முன்னேறிட்டு இருக்கு அப்படிங்கிறதா.
சார், ரொம்ப முன்னேறும் சார். இந்த அளவுக்கு இங்கே கேலோ இந்தியாவுக்கு இந்திய அரசு ஏற்பாடு செஞ்சிருக்கு. முத முறையாக இப்படி நடந்திருக்கு. இதுக்கு நாங்கள் எல்லாம் நன்றி கடன் பட்டிருக்கோம் சார்.
அப்படின்னா உங்க பள்ளியில உங்களை தூக்கி வச்சு கொண்டாடி இருப்பாங்களே.
கண்டிப்பாக சார்.
சரி மொஹசின், உங்களோட உரையாடினது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு. என் தரப்புல இருந்து உங்கள் அப்பாவுக்கு சிறப்பான நன்றிகளை தெரிவிச்சிருங்க. ஏன்னா அவங்க தான் தினக்கூலியாக இருந்தும் கூட உங்களுக்கு ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துருக்காரு. நீங்களும் அப்பா சொன்னார் செஞ்சோன்னு எடுத்துக்காம பத்தாண்டுகள் வரை கடுமையாக உழைச்சி மற்ற விளையாட்டு வீரர்களுக்கும் ஒரு கருத்தூக்கமாக இருந்திருக்கீங்க. அதோட உங்கள் பயிற்றுனருக்கும் நான் என் பாராட்டுக்களை தெரிவிக்கிறேன். அவங்களும் உங்கள் வெற்றிக்கு கடுமையாக பாடுபட்டிருக்காங்க. உங்கள் எல்லாருக்கும் என் பல பல நல்வாழ்த்துக்கள், பல பல பாராட்டுக்கள் சகோதரா.
Thank you sir. வணக்கம் சார். ஜெய் ஹிந்த்.
நண்பர்களே, ஒரே பாரதம் உன்னத பாரதம் என்ற உணர்வு தேசத்தின் ஒற்றுமை, தேசத்தின் வளர்ச்சி ஆகியவற்றுக்கு மிகவும் அவசியமானது. கண்டிப்பாக விளையாட்டுக்கள் இந்த உணர்வை வளர்த்தெடுப்பதிலே பெரும் பங்கு ஆற்றுகின்றன. நமது தேசம் எத்தனை போட்டிகளில் பங்கெடுக்கிறதோ அந்த அளவுக்கு அதிகமாக மலர்ச்சி அடையும். இரண்டு விளையாட்டு வீரர்களுக்கும் உங்களுடைய நண்பர்களுக்கும் என்னுடைய பல பல நல்வாழ்த்துக்கள்.